يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்னும் இந்த தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து ரமதான் குறித்த விஷயங்களை அறிந்து கொண்டு வருகின்றோம். சென்றைய அமர்வுகளிலே ரமதானுடைய தனி சிறப்புகளை, சிறப்பு அம்சங்களை நாம் அறிந்தோம், அறிந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த அமர்விலே ரமதான் மாதத்தின் தனி சிறப்புகளில் ஒன்றை பற்றி நாம் அறிய இருக்கின்றோம். ரமதான் மாதம் இது எப்படிப்பட்டது என்றால், இந்த மாதத்தில் ஒரு இரவில் தான் லைலத்துல் கதர், கதருடைய இரவு இருக்கின்றது. லைலத்துல் கதர் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் ரமதானுடைய மாதமாக இருக்கின்றது. மகத்துவமிக்க இரவு, புனிதமிக்க இரவு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நாம் இந்த குர்ஆனை மகத்துவமிக்க கதருடைய இரவிலே நாம் இறக்கி வைத்தோம். சுப்ஹானல்லாஹ். இன்னும் அந்த மகத்துவமிக்க அந்த லைலத்துல் கதருடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் அடுத்த வசனத்திலே சொல்லும் பொழுது சொல்கின்றான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். யார் ஒருவர் அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவாரோ அவர் செய்த அந்த நல்லறம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக ஒரு இரவிலே செய்த அந்த நல்லறங்களுக்கு நன்மைகள் அவருக்கு கிடைக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வருடங்கள் ஒருவர் நின்று வணக்கத்தை செய்கிறார், இபாதத்து செய்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ, ஒரு இரவிலே அந்த நன்மைகள் எல்லாம் அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தவருக்கு கிடைக்கின்றது. சிந்தித்து பாருங்கள், ஒருவருடைய வாழ்நாளிலே ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒருவர் வாழ்கிறார் என்றால் அதில் அவர் இருபது லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விடுவார் என்றால் அவர் எப்படிப்பட்ட சிறப்பை அவர் பெறுவார்? சுப்ஹானல்லாஹ்.
கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அது வந்து சென்று விடும். சுப்ஹானல்லாஹ். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இரவு தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கின்றது. ஆக இந்த மகத்துவத்தை உணர்ந்து இந்த சிறப்பை அறிந்து அந்த இரவை நாம் தேட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழி காண்பித்திருக்கிறார்கள், லைலத்துல் கத்ர் இரவை கடைசி பத்திலே தேட வேண்டும் என்றும், அதிலும் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளிலே தேட வேண்டும், இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு என ஒற்றைப்படை இரவுகளிலே தேட வேண்டும் என்றும், அதிலும் குறிப்பாக கடைசி மூன்று ஒற்றைப்படை இரவுகளிலே தேட வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். யார் ஒருவர் மன் காம லைலத்துல் கத்ரி ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, எவர் ஒருவர் லைலத்துல் கத்ரிலே நின்று வணக்கத்தில் ஈடுபடுவாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது எனவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சிறப்பை நாம் அறிந்து உணர்ந்து இந்த லைலத்துல் கத்ர் இரவை நாம் மிஸ் செய்யாமல் அதை நாம் தேடி அதிலே நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய வாய்ப்பை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.